மூன்று நாள் இயேசுவின் உபதேசத்தை கேட்டு ஜனங்கள் அவரோடு இருந்தார்கள். எனவே அவர்களுக்கு ஆகாரம் கொடுக்க இயேசு விருப்பப்பட்டு, உங்களிடத்தில் ஏதாகிலும் உண்டா என்று கேட்டபோது, ஒரு சிறு பையன் ஐந்தப்பம் இரண்டு மீனை சீஷர்கள் மூலம் இயேசுவிடம் கொடுக்கிறான். அந்த சிறு பையன் சிந்திக்கவில்லை, இதை நான் கொடுத்துவிட்டால் எனக்கு இல்லாமல் போய்விடுமே, என்னுடைய பசி ஆற்ற நான் எங்கு செல்வேன், இதற்கு பிறகு இந்த இடத்தில் எனக்கு ஆகாரம் கிடைக்குமா என்ற கேள்விகளை அவன் மனதில் எழுப்பாமல் தேவைப்படுகிற இடத்தில் தேவைப்பட்டதை செலவிட்டான். கர்த்தர் அவனையும் போஷித்தார். அங்கு கூடியிருந்த ஜனங்களையும் போஷித்தார். நமது வாழ்க்கையிலும் தேவன் நமக்கு கொடுத்து வைத்திருக்கிறவைகளை தேவைப்படும் இடத்தில் தேவைக்கு ஏற்ப செலவிட வேண்டும். அந்த சூழலில் கர்த்தரை விசாரிக்க வேண்டும். இதை கொடுத்து விட்டால் எனக்கு அடுத்தது வருமா, என் தேவைகள் சந்திக்கப்படுமா என்பதை நாம் சிந்திக்கவே கூடாது. நீதியாக நியாயமான முறையில் செலவிட்டவைகளை நாம் கணக்கு பார்க்கவும் திரும்பி பார்க்கவும் கூடாது. பிறருக்கென்றாலும் நமக்கு என்றாலும் நாம் செலவிட்டவைகள் நமக்கு குறைவுபட்டதாகவே தோன்றாது. அந்நேரத்தில் நமக்கு இல்லாதது போல் இருந்தாலும் அதன் பிறகு எல்லாம் நிறைவாகவே கர்த்தர் மாற்றி கொடுப்பார். எல்லாமே கர்த்தருடைய கிருபையால் இரு பக்கமும் நிறைவாகவே இருக்கும்.